ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து இதெல்லாம் வந்து உங்கள்கிட்ட வந்து முன்னாடியே சொல்லியிருக்கணும். ஏன் சொல்லலை அப்படின்னா, நம்ம ரிலேட்டிவாக ஆகிட்டோம் அப்படிங்கிறப்போ இந்த விஷயத்துலலாம் நம்ம யாரையும் வந்து இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தினால தான் அப்படின்னோடனே, சரி அதை பற்றி நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன், எனக்கு இதுக்கு மேலே வந்து இது பண்ண வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, சரி விடுங்க, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களில் வந்து நம்மளுக்கு இது பண்ணிக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது, உங்களுக்கு என்னைய வந்து தெரியும், நல்லாவே தெரியும் அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நான் வந்து மாறணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படின்னோடனே, சரி இந்த விஷயத்தில் நம்ம வந்து ஒரு சில விதத்தில் வந்து நம்மளால் வந்து எதையும் வந்து சொல்லிக்கவும் சரி, இல்லை மாற்றிக்கவும் சரி, இல்லை அவசியங்கிறது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, உடனே எங்கள் அம்மா வந்து கோவப்பட்டாங்க. ஏன் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்க, எப்போதும் நல்லா தான் பேசுவேன், ஏன் நீ இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லை நான் ஒன்றும் பேசுகிறதுலலாம் ஒன்றும் இது கிடையாதும்மா, உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து நான் வந்து எதுக்கெடுத்தாலும் வந்து கோவப்படுற மாதிரியோ இல்லை இது பண்ணுற மாதிரியெல்லாம் தெரியும், ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. உங்களுக்கு இதுக்கு அடுத்ததில் என்ன வந்து வேணுமோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம் பண்ணிக்கலாம், அவ்வளோதானே தவிர அதுக்கு மேலே நான் வந்து எல்லாத்துலேயும் சமாளிக்கணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னோடனே, சரி ஒன்றும் நீ கவலைப்படாதப்பா, எதாக இருந்தாலும் நான் வந்து பார்த்துக்கிறேன், உங்களுக்கு வந்து எல்லாத்துலேயும் வந்து நான் சொல்கிற விஷயங்கள் வந்து புரியறதுக்கான காரணங்கள் இருக்கும், அதையெல்லாம் தாண்டி தான் நம்ம ஒரு சில விதத்தில் வந்து எந்த விதத்துலேயுமே வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம சமாளிக்கிறதுக்கான இதை வந்து கற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மைதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. அடுத்தடுத்த விஷயத்தில் நம்ம வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து நடந்துக்கிற விஷயங்களை நம்ம வந்து நடந்துக்கிட்டால் மட்டும்தான் வந்து இது பண்ணணும், பண்ணுற விஷயங்களை நம்ம வந்து சரியாக வந்து கொண்டுட்டு போகிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. எதுக்குமே வந்து ஒரு லிமிட்டுங்கிறது இருக்குது, அந்த லிமிட்டை வந்து நம்ம வந்து மாறாமல் இருந்துச்சுன்னா ஒன்றும் கவலை இல்லை. ஒரு சில விதத்தில் நம்ம வந்து மாற்றணுங்கிற இதெல்லாம் வந்து நம்ம சரியாக வரல அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது, எனக்கு வந்து இதெல்லாம் வந்து கரெக்டாக வரல அப்படிங்கிறத தாண்டி ஒரு சில விதத்தில் நம்மளால் வந்து அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணக்கூடிய நேரங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிறது தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் எனக்கு வந்து வேணுங்கிறத தாண்டி அதுக்கு அடுத்தது எந்த விஷயத்தில் நீங்கள் வந்து சொல்லணும் பண்ணணுங்கிறதுல நம்மளால் வந்து மாறலை அப்படிங்கிறத தான் நான் வந்து எடுத்துக்கணும் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் நீங்கள் வந்து இனிமேல் பேசிகிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு வந்து தெரிஞ்ச விஷயம் அவ்வளோதான். இந்த தெரிஞ்ச விஷயங்களை நம்மளால் வந்து இது பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. உங்களுக்கு எல்லாமே வந்து கரெக்டாக வந்து தெரியணும். அப்போவே ஒரு சில விஷயங்களை வந்து நம்மளால் வந்து சரி பண்ணிக்க முடியணும் அப்படிங்கிறதுல தான் நான் ரொம்ப இதாக இருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் இப்படியெல்லாம் வந்து நீ பேசுகிறம்மா, எனக்கு வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ இது மாதிரி பேசக்கூடாது, நான் இருக்கிறப்போ இது மாதிரிலாம் நீ வந்து நினைக்கக்கூடாது, உனக்கே தெரியும் நான் எல்லாரையும் வேணும் அப்படின்ட்டு தான் நினைக்கிறேன். ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவங்கவுங்களும் புரிஞ்சுக்காமல் இருக்கிறப்போ நம்மளால் எதையுமே வந்து வேண்டான்னு நம்ம வந்து முடிவு பண்ணிட முடியாது. ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு விஷயங்கள் வந்து பிடிக்கும், பிடிக்காம இருக்கும். அதையெல்லாம் நம்ம மாற்ற முடியாது. மாற்றுறதுனால என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்ல. முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் எல்லாரையும் வந்து சரியாக புரிஞ்சுக்கிறதுக்கான தன்மைங்கிறது நம்மள சார்ந்ததாக தான் இருக்கும்.